விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் paper Podiyan.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
paper Podiyan, வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா எப்படி இருக்கிறீங்க? செமையா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க நலமா இருக்கிறீர்கள் பார்க்க தெரிகிறது.
ஓகே, பத்திரிகைகள் எடுத்து படிக்கிறேன். நேரடியா பத்திரிகைகளுக்கு செல்வோம். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக பொலிஸ்மா அதிபரை நியமிக்காது தேர்தலை குழப்ப முயற்சியாம், உயர் நீதிமன்றத்தை உடனடியாக நாடுங்கள், தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருக்கிறது.
ம்ஹும்.
ஐக்கிய மக்கள் சக்தி இப்ப தொடர்ச்சியாக இந்த பொலிஸ்மா அதிபர் விடயத்துல எச்சரித்து கொண்டுதான் இருக்கிறாங்க, குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல ஒரு பகுதியாகத்தான் இப்பொழுது லக்ஷ்மண் கிரியலுடைய படத்தை போட்டு உயர் நீதிமன்றத்தை உடனடியாக நாடுங்கள் என்று சொல்லி தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க.
ஓ, அதாவது சொல்லிக்கொண்டே இருக்காம பேசிட்டே இருக்காம இதை உயர் நீதிமன்றத்திடம் போய் கேளுங்கள்.
ஓ ஓ
ஆ, நீங்க சொல்லியும் வேலை நடக்கல, அப்ப இதுக்கு என்ன செய்யலாம் என்று கேளுங்கள், நிச்சயமா ஒரு தீர்வு கிடைக்கும் என்று லக்ஷ்மண் கிரியல்ல சொல்லியிருக்கிறார்.
ஓ ஓ தமிழ் பொது வேட்பாளர் பெயர் வந்து விட்டதாமே விக்னேஸ்வரன் எம்பி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்குன்னா, அது மட்டுமில்லாமல் பொதுஜன பெரமுன பிளவடைந்ததால் பெரும்பான்மையை இழந்துள்ளதா அரசு என்ற ஒரு கேள்விக்குறியுடன் வந்திருக்குன்னா, இப்ப பெரும்பான்மையை இழந்து விட்டதா என்ற மாதிரி கேள்விக்குறியோட வந்திருக்கு,
ம். ம், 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 ம். ம். உள்ளுக்குள்ள நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், என்ன பிளவுகள்.
ஓடிக்கொண்டிருக்கு போல.
ஆ.
சஜித் தரப்பை முழுக்க முயற்சி கலந்துரையாடல்கள் ஆரம்பமா என்ற செய்தியும் வந்திருக்குன்னா, அதே மாதிரி ரணிலை ஆதரிக்க மொட்டு நிபந்தனை நாமல் கூறுவது என்ன என்ற செய்தியோடு ரகசியமாக வந்த ஜெய்சங்கர் ஜனாதிபதியுடன் சந்திப்பு மோடியும் பெறுகிறார் என்கிறார் விமல் வீரவன்ச.
ம், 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 ம். ம், ம்.
ரகசிய சந்திப்புகள் நடக்குது போல.
ஓ, என்னெல்லாம் நடக்குது, ஆம், என்ன ஒப்பந்தங்களை போடுறாங்க, ஆம், எல்லாம் ரகசியமா நடந்து கொண்டிருக்கு, அப்படி இப்படின்னு சில சில வெளிப்படுத்தல்களை அவர் வெளிப்படுத்தினார்.
ஆ ஆ கட்டுப்பணம் செலுத்திய சஜித் பிரேமதாசா என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம்.
கட்டுப்பணம் செலுத்திட்டார் அவர், களம் குதித்து விட்டார்.
ம். அப்ப களம் குதித்து விட்டார். ம்.
தொண்ணூற்றி இரண்டு எம்பிக்களின் வருகை தேர்தல் சட்டத்தை மீறலாம், ஆணைக்குழுவில் முறைப்பாடு என்ற செய்தியோடு ரணிலை ஜனாதிபதியாக்க தொண்ணூற்றி ரெண்டு எம்பிக்களும் போதுமா கேள்வி எழுப்புகிறார் மரைக்கார் எம்பி என்ற கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கண்ணா.
ம். ம். ஓ, அவர்கள் என்ன சுட்டி காட்டுகிறார்கள் என்றால், இவ்வளவு காலம் இருந்ததை விட இப்ப குறைந்திருக்கு தானே பாருங்களேன்.
ஆ
ஆ, பாராளுமன்றத்தில் அவரை ஜனாதிபதி ஆக்கின்ற போது நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து தானே, அதாவது பாராளுமன்றத்துக்குள் இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்து தானே அவரை ஜனாதிபதி ஆக்கினார்கள்.
ஆ
இப்ப பாருங்க, அது தொண்ணூற்றி ரெண்டாயிரம் குறைந்திருக்கிறது. இப்படித்தான் குறைந்து கொண்டே போகும் என்று சொல்லப்பட்டது ஐக்கிய மக்கள் சக்தியினால்.
ம் அதே மாதிரி பசில் விஜயதாச ராஜபக்ச இன்றைக்கு சந்திக்கிறாங்களாம்.
ம்ஹும்.
ரணில் மீண்டும் ஜனாதிபதியானால் மட்டுமே பெரமுன ஆதரவாளரை பாதுகாக்க முடியுமாம்.
ம்
மஹிந்தா மஹிந்தவுக்கு அமைச்சர் பிரசன்ன கடிதம் போட்டிருக்கிறார்.
கடிதம் போட்டிருக்கிறார்.
ம்
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாதுகாக்கிறதுக்கு இதான் ஒரே வழி என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக பத்து அரசாங்கங்களின் கீழ் அனைவருக்கும் பொறுப்பு, ஆதரவு வழங்க முன்வந்த நூற்றி பதினாறு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களுடன் ஜனாதிபதி உறுதியளிச்சிருக்கிறார்.
ம்
நூற்றி பதினாறு பேர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களாம் அண்ணா.
ம் ம் ம்
ஆ கூட்டமைப்பினர் ஹக்கீம் ரிஷாட்டை அரசாங்கத்துடன் இணை இணைக்கலாம், ரணிலை மொட்டில் களமிறக்க அடுத்த வாரம் பரிந்துரைப்போம் என்கிறார் நாமல்.
ம்
இது என்னடாப்பா புதுக்கதையா கிடக்கு, குழப்பமா கிடக்குன்றாங்க, அப்புறம் இதுன்றாங்க, ஒரே குழப்பமா தான் கிடக்கு.
ஆஹா ம்
என்னன்னா பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது, ஜனாதிபதியின் வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் பிரசன்ன ரணதுங்க மஹிந்தவுக்கு எழுத்து மூலமாக கடிதம் தெரிவிச்சிருக்கார் போல இருக்கு.
ம் ஓ ம் ம் ம்
அதே மாதிரி பொதுஜன பெரமுனவால் எம்மை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, திலும் அமுனுகம சவால் விடுத்த செய்தியும் வந்திருக்குன்னா ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பங்காளி கட்சியின் தலைவருடன் சஜித் என்று பேச்சுவார்த்தை நடத்த போறாராம்.
ஆ மிக முக்கியமான ஆமாம் ஆமாம்.
ஐக்கிய மக்கள் சக்தியில பங்காளி கட்சிகள் இருக்கிறாங்க தானேனா, அவங்களோட இன்றைக்கு சஜித் பிரேமதாசா இன்று மாலை இரவு சந்திப்பு ஏற்படுத்தி பேச்சுவார்த்தைகள் ஈடுபட போவதாக செய்தி வந்திருக்குண்ணா.
அதாவது இருக்கிற கூட்டணிகள்லே மிகப்பெரிய கூட்டணி ஒன்றை அமைப்பது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்காம்.
ஓ ஈரான்ல நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் மரணித்திருக்கிறாருன்னா மூன்று நாட்கள் துக்க தினம் பிரகடனம் என்ற செய்தியும் வந்திருக்குண்ணா.
ம் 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 சரி.
இவை இன்று வீரகேசரி பத்திரிகை முன் பக்கத்துல வந்து செய்திகள் என்ன. அப்ப நான் இனி என்ன என்னென்ன செய்யணும் போட்டு வரவா?
ஓ சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் வெள்ளிக்கிழமை முதலாம் தேதி. என்ன ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியில விரவிரப்பா நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறீங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து பத்து மணி வரைக்கும் நல்ல பாட்டுகளை போடுங்கண்ணா. அப்ப நான் நடைய கட்டுறேண்ணா, போட்டு வரேன்.
ஓகே, நன்றி, வணக்கம். ம்.
பாய், டாட்டா.
paper படியன் போறா.